இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். யூதர்கள் மிக முக்கியமான சில விழாக்களை கொண்டாடினாங்க. நிறைய விழாக்கள் உண்டு. அதில் மிக மிக சிறப்பு வாய்ந்த விழாக்கள் சில விழாக்கள் உண்டு. அதில் ஒரு விழா ஆலய அர்ப்பண விழான்னு சொல்லுவாங்க, ஆலய அபிஷேக விழான்னு சொல்லுவாங்க. கிமு எழுநூற்றி இருபத்தி இரண்டுல நெபுகத்நேசர் அசிரிய மன்னன் என்ன பண்ணா, இஸ்ரேல் நாட்டு மீது படையெடுத்து வந்து அங்க இருக்கின்ற எருசலேம் தேவாலயத்தை கொள்ளையடித்து அந்த ஆலயத்தை இடித்து தரை மட்டம் ஆக்கிட்டான் கோயிலையே. மக்கள் எல்லாம் அடிமை அடிமைகளாக பிடிச்சிட்டு போனான் பாபிலோனுக்கு. கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகள் இஸ்ரேல் மக்கள் பாபிலோனில் அடிமைகளாக இருந்தாங்க. அதன் பிறகு பல ஆட்சிகள், பல ராஜாக்கு வராங்க போறாங்க. இறுதியில் சீருஸ் சைரஸ்ங்கிற ராஜா ஆட்சி பொறுப்பேற்கிறார். பாபிலோனை கைப்பற்றி பாபிலோனுக்கு ராஜாவாக வர்றாரு. அப்பொழுது ஆண்டவர் சைரஸனுடைய உள்ளத்தை என்ன மாத்துறாரு. அவன் என்ன பண்றான், மனசை வச்சு மக்களை திரும்ப அனுப்புறான். போங்க, உங்களுடைய பாலஸ்தீன் நாட்டுக்கே போங்க, போயிட்டு நீங்க என்ன பண்ணுங்க, உங்களுடைய கடவுளுடைய கோவிலை கட்டுங்க, அதை கட்டி அதை முன்பு முன்னு போல அது நல்லா சிறப்பாக செய்யுங்கன்னு சொல்லிட்டு அவங்கள அமைச்சு வைக்கிறார். சகோதரர்களே, அப்படி எழுபது ஆண்டுகள் அடிமைத்தன வாழ்விலிருந்து திரும்பி வந்து அவர்கள் தங்களுடைய ஆலயத்தை கட்டி மிக பெரும் விழாவாக என்ன பண்றாங்க, அந்த மீண்டும் அந்த ஆலயத்தை கடவுளுக்கு அர்ப்பணிக்கிறார்கள். திரும்பவும் அங்க இருக்கின்ற குருக்கள், லேவியர்கள், பொதுமக்கள், அங்கிருந்து அடிமைகளாக வந்தவங்க எல்லாரும் சேர்ந்து ஆலயத்தை புதுசாக என்ன பண்றாங்க, இந்த இடிந்த இடி இடிபாடும் புதுசாக கட்டி எழுப்புறாங்க. அவ்வாறு கட்டி எழுப்பப்பட்ட அந்த கோயிலுடைய மீண்டும் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கும் விழா தான் ஆலய அர்ப்பண விழா என்று மிக சிறப்பாக கொண்டாடினாங்க. அப்போ அதற்கு முன்பாக சைரஸ் ராஜா ஒரு வார்த்தை சொல்லுவார். அந்த வார்த்தை தான் இன்றைக்கு நம்முடைய தியான வார்த்தை. திருப்பணியை யாரும் தடை செய்யாதீர்கள்.
கோ கடவுளின் கோவிலை அழிப்பவரை கடவுள் அழிப்பார். இன்றைய தியான வசனம் இதுதான். சைரஸ் ராஜா சொன்ன வார்த்தை, திருப்பணியை தடை செய்யாதீங்க, சிறப்பாக செய்யுங்க. கடவுளுடைய கோவிலை அழிப்பவரை கடவுள் அழிப்பார் என்று சைரஸ் அரசர் மக்களிடம் சொல்றான். என்றால் கடவுளுடைய கோயில் என்பது கடவுளுடைய வீடு, அவருடைய வசிப்பிடம். இந்த உலகிற்கெல்லாம் ஆசிரியும் அருளையும் அளிக்கின்ற ஒரு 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 பிறப்பிடம்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட அந்த கடவுளுடைய இல்லத்தை அழிக்கிறவர் கடவுளால் அழிக்கப்படுவார். சகோதரர்களே, இதே வார்த்தையை மையமாக கொண்டு இன்னொரு ஒரு ஒரு வார்த்தை வாசிக்கலாம் நாம். ஒன்று கொரிந்தியர் ஆறு பத்தொன்பது, உங்கள் உடல் நீங்கள் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட தூய ஆவி தங்கும் கோயில். திரும்ப வாசிக்கிறேன் பாருங்க, ஒன்று கொரிந்தியர் ஆறு பத்தொன்பது. உங்கள் உடல் நீங்கள் கடவுள்கிட்டிருந்து பெற்றுக்கொண்ட தூய ஆவி தங்கும் கோயில். அன்றைக்கு எருசலேம் ஆலயத்திலே ஆண்டவர் குடியிருந்தார். அந்த கோயிலுக்கு புதுசாக கட்டி ஏற்பட்டுச்சு. இந்த கோயிலுக்கெல்லாம் என்ன பண்ணாங்க, ஆலய அர்ப்பண விழா கொண்டாடினாங்க, எல்லாம் எல்லாம் பண்ணாங்க. ஆனால் இன்று கடவுள் தங்கியிருக்கும் கோயில் நமது உள்ளமா, நம்ம உடலாகிய இந்த கோயில். அன்று இடிந்து கிடந்த இஸ்ரே எருசலேம் ஆலயத்தை எஸ்ரா நெகேமியா அவர்கள் வாழ்ந்த காலத்தில் மக்கள் எல்லாம் ஒன்று திரட்டி அவங்க என்ன பண்ணாங்க, அதனை செட் பண்ணிட்டாங்க. ஆனால் இன்றைக்கோ கடவுள் வாழ்கின்ற கோயில் இந்த உடலாகிய ஆலயம். அன்று அந்த கல்லு மண்ணையும் வச்சு அந்த ஆலயம் செப்பனிடப்பட்டது. அந்த ஆலயத்தை கடவுளுக்கு அர்ப்பணிச்சாங்க. இன்றைக்கு கடவுள் வாழும் கோயில் நம்முடைய உடல், நம்முடைய உள்ளம். இதை நாம் எவ்வாறு செப்பனிடப் போகிறோம்? இந்த கோயிலை எப்படி நம்ம இடியாம பார்த்து பார்த்துக்க போகிறோம்? இந்த கோயில் முழுமையா இருக்குதா? இல்லை பல்வேறு பாவ காரியங்களால இந்த உடலாகி இந்த கோவில், இந்த உள்ளமாகி இந்த கோவில், கடவுள் குடியிருக்கும் இந்த உடல் சரிஞ்சு போயிருக்குதா? சிந்திச்சு பார்க்கணும்.
நட்ட கல்லை தெய்வம் என்று நான்கு புஷ்பம் சாத்தியே சுத்தி வந்து மொனமொன என்று சொல்லும் மந்திரம் ஏனடா, நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையிலும் சித்திரப்பாட்டு ஒன்று உண்டு. ஒரு கல் நட்டு வச்சு மொன மொன மந்திரம் சொல்றது எதுக்கு? இந்த கல் பேச போதா? பேசாது. நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள் இருக்கையில், கடவுளின் உள்ளத்திலே வாசம் செய்தால் அதுதான் உண்மையான ஆன்மீக வாழ்க்கை, ஆன்மாவுக்கான வாழ்க்கை. ஸோ சர்களே, நாம் இன்னைக்கு ரொம்ப ஆழமாக சிந்திக்க நம்ம அழைக்கப்படுறோம் நாம் இன்னைக்கு. அப்போ நாமே கடவுள் வாழும் கோவிலாக மாறணும்னா நம்ம என்ன பண்ணணும்? நம்ம என்ன பண்ணணும்? இந்த நற்செய்தி வாசகம் அவ்வளோ பொருள் பொதிந்த வாசகம். இன்னைக்கு ஏசப்பா போதிச்சுட்டு இருக்காரு. மாதம்மா வராங்க, பிள்ளைய பார்க்கணும் வராங்க, பார்க்க முடியல, கும்பலா இருக்குது. அப்போ தகவல் சொல்லி அனுப்புறாங்க. அப்போ தகவல் போய் சொல்றாங்க, ஏசப்பா அம்மா வந்து காத்துன்னு இருக்காங்க. அப்போ ஆண்டவர் சொல்ற வார்த்தை கவனிங்க, யார் என் தாய், யார் என் சகோதரர், என் வார்த்தையை கேட்டு அதன்படி யார் ஒருவர் நடக்கிறார்களோ அவர்கள்தான் என் தாயும் என் சகோதரர். உங்க அம்மா வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு, அதாவது அன்னை மரியாளை கட ஏசப்பா எந்த அளவுக்கு வசதி வச்சிருக்காரு பாருங்க. எங்க அம்மா யார் தெரியுமா? கடவுளுடைய வார்த்தையை முழுமையா யார் கடைபிடிக்கிறாங்களோ, இம்மி பிசகாமல் கடைபிடிக்கிறார்களோ அவங்க தான் எங்க அம்மா. இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தை என்னவோ அப்படி எனக்கு ஆகட்டும் என்று கடவுளுடைய வார்த்தைக்கு மயிரிழையேனும் பின்வாங்காமல் தன்னை முழுமையாக ஒப்பு கொடுத்த அன்னை மரியாள் தான் இன்றைக்கு ஏசப்பா வான வானலாக உயர்த்தப்படுறாரு பாருங்க. சோர்களே, அப்போ கடவுளின் கோவிலாகிய நாம் ஏசப்பாவுடைய தாயாகவோ சகோதர சகோதரிகளாகவோ மாறணும்னா நாம் என்ன பண்ணணும்? அவனுடைய வார்த்தையை முழுமையாக கடைபிடிப்பதிலே கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். என்றால் நாம தான் கோயில். அன்றைக்கு கல்லாலையும் மண்ணாலையும் அந்த ஆலயம் செப்பனிடப்பட்டது. இன்றைக்கு இந்த ஆலயம் அதே போல் இழிந்த பாவ காரியங்களால, கடவுளுக்கு வேண்டாத காரியங்களால இந்த உடலும் உள்ளமும் இடிஞ்சு சேஞ்சு போய் கிடக்குது. அந்த இஸ்ரா நெகேமியா காலத்துல சைரஸ் அரசன் சொல்லி எப்படி அந்த ஆலயத்தை மக்கள் கட்டி எழுப்பி கடவுளுக்கு ஒப்பு கொடுத்தார்களோ, அதே போல பாவ காரியங்களால், கடவுளுக்கு ஆகாத செயல்களால் இந்த ஆலயமும் இந்த உள்ளமனும் ஆலயமும் கடவுள் தூயாவை குடியிருக்கும் கோயில் நீங்க ஆண்டவர் சொல்ற பாருங்க, பைபிள் சொல்றது பாருங்க. அப்போ அப்படிப்பட்ட இந்த கோவிலை நாம் செப்பனிடுவோம்.
பாவ காரியங்களாம் தூக்கி போட்டு, கடவுளுக்கு ஆகாத காரியங்களை தூக்கி போட்டு, கடவுளுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா காரியங்களும் தூக்கி போட்டுட்டு இந்த உடலாகிய உள்ளமாகிய ஆலயத்தை செப்பனிட்டு நாம் எவ்வாறு ஆண்டவர் ஒப்பு கொடுக்க போகிறோம் அதை நாம் சிந்தி சிந்திப்போம். நாம் சகோதரர்களே, அது அன்றைக்கு இருந்தது உண்மையான ஆலய அர்ப்பண விழா கிடையாது. அது கல்லு மண்ணையும் வச்சு கட்டப்பட்ட ஆலய அர்ப்பண விழா. உண்மையாகவே ஆலய அர்ப்பணம் என்பது இந்த உடலாகிய இந்த கோவிலை, இந்த உள்ளமாகிய இந்த கோவிலை நாம் செப்பனிட்டு எந்த கரைத்திரை எந்த பழி பாவம் இல்லாமல் இந்த ஆலயத்தை எப்பொழுது நாம் ஆண்டவருடைய பாதத்தில் அர்ப்பணிக்கிறோமோ அதுதான் உண்மையான அர்ப்பண விழா. சகோதரர்களே, உடலையும் உள்ளத்தையும் ஆண்டவருக்கு அர்ப்பணிப்போம். அவருடைய ஆசையை பெற்று வாழ்வோம். நாளை சந்திப்போம்.